இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை எப்படி செஞ்சாங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். எப்படி ஆவி பறக்குது பாருங்க. இது எப்படி செஞ்சாங்க, இதை செய்யும் போது வீடியோ எடுக்கும்போது என்னை எப்படிலாம் வந்து வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ஊற்றுனாங்க அப்படின்றது தான் வீடியோவில் காட்ட போகிறேன். Welcome to Raghu vlog. இன்னைக்கு தேதி வந்து 25 சண்டே. இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோ எடுக்கிறேன்.
என்னதுடா? எதுக்கு நீ தின்ற கூட எடுக்க வேண்டியதானடா ரகு.
எடுக்க
It's the motherfucking Eagle Double G.
என் வீட்டில் இருந்து வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்னு.
சண்டே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறீங்க நீங்கள், அதுக்காக எடுக்கிறேன் நான்.
ம்,
நீங்கள் என்னையே தப்பாக நினைக்கிறீங்க. அவன் அவன் இந்த மாதிரி கண்ட பாத்ரூம்ல கக்கூஸ் கழுவுறதான் எடுத்து போடுறான். நான் சாப்பிட்ற போது தானே எடுத்து போடுறான். ஒரு பொம்பளை எங்கள் வீட்டில் கக்கூஸ் எப்படி இருக்குதுன்னு எடுத்து போடுறான். நான் சண்டே அதுவும் சாப்பிட்றோம் கிழங்கு. இந்த காலத்தில் யாரெல்லாம் கிழங்கு சாப்பிட்றா? அவங்க பீஸா பர்கர்னு சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம கிழங்கு சாப்பிட்றோமே அப்படின்றது ஒரு இதில் எடுத்து போடுறேன். நீங்கள் என்னன்னா இதழோட எடுத்து போடுற. என்ன கிழங்கு இது?
நீயே சொல்லு,
சொன்னீங்க சந்தோஷப்படுவேன்.
நீயே சொல்லு. கிழங்கு பார்த்தா எல்லாருக்கும் தெரியும், alvazhi kizhangu.
பேர் மறந்து போச்சு எனக்கு. எங்கள் வீட்டில் alvazhi kizhangu அவங்க பீஸா பர்கர்னு தேடி போகிறாங்க. ஆனால் இருந்தாலும் எங்கள் வீட்டில் இன்னைக்கு alvazhi kizhangu இப்போ சமைக்க போகிறாங்க.
ம்,
சமைச்சு சாப்பிடும் போது வீடியோ போடுறேன். இது எப்படி சமைக்கிறது? எப்படி சமைக்கிறது? சொன்னீங்க சந்தோஷப்படுவேன்.
சமைக்கிறது அடுப்பில் வேண்டாம் சமைக்கிறது.
அடுப்பு தான் சமைப்பாங்க, பின்ன வேற ஏதாவது சமைப்பாங்க.
ஆ, சமைக்கிறது அடுப்பில் தாட்டா சமைப்பாங்க.
அதுதான் வேற ஏதாவது சமைப்பாங்கன்னு கேட்குறேன்.
என்னை வந்து நின்று வந்து கடுப்பே வேகிறதுக்கு வருவேன்.
கடுப்பேத்துறா சாமி.
நீ இன்னைக்கு வந்து வாரி வாங்கியிருந்தா போ.
நாளைக்கு வீடியோ வேணுமே, டெய்லி வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டேன். ஏற்று நடுவில் ஒரு நாள் இதை என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. கட்
கட் பண்ணி அடுப்பில் வச்சு வேக வைக்க வேண்டியதுதான்.
எவ்வளோ நேரம் வைக்கணும் அடுப்பில்?
அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. வேகிற வரைக்கும் வேக வைக்கணும்.
சமைக்கணும், வேகிற வைக்க வேக வைக்கணும். இவங்களெல்லாம் நம்பி
ஆனால் இந்த கிழங்கு நல்லா வேகும் ஒரு அரை மணி நேரம்.
சண்டே ஈவினிங் இன்னைக்கு மணி 6:30 ஆகுது. அவங்கவுங்க பீஸா பர்கர்னு போவாங்க. பட் வீட்டில் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க அம்மா. டக்கு வந்து ஏன்னா ஈவினிங் எதனா சாப்பிட்ணுமே, அதனால் நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தா alvazhi kizhangu. இப்போ கேட்டால், ஏட்டா இதெல்லாம் கூட வேறு எடுத்து போடாமல் வேறு எதனா எடுத்து போடுறான் அப்படின்றாங்க. அவங்க பாத்ரூம்லாம் எப்படி இருக்குன்னு எடுத்து போடுறாங்க, சாப்பிட்ற பொருளை எடுத்து போடுறாங்க. உங்களுக்கு போட்டு கொடுங்க. ஆ எப்படி சமைக்கிறதுன்னு கேட்டால் அவங்க சொல்கிறது ரீசன் கேட்டிங்களா? அடுப்பில் சமைப்பாங்க. அப்படி அடுப்பில் தான் சமைப்பாங்க. இவங்களெல்லாம் போய் நான் வீடியோ வேறு போடுறேன்னு டெய்லியும் ஒத்துக்கிட்ட சமைக்கிறாங்க. சாப்பிடும்போது இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு போடுறேன். ஆனால் கிழங்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லதுங்க. alvazhi kizhangu, சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறமா வந்து மேம் இந்த வேரில் விழுமே அது என்னது அது குச்சி பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு.
நீங்கள் உங்கள் ஊரில் சாப்பிடுவீங்களா? அது என்ன கிழங்கு அது?
பனங்கிழங்கு தானே அது.
பனங்கிழங்கு தானே அது?
ஊரில் சாப்பிட்றது இது.
அந்த குச்சி
அதான் பனங்கிழங்கு.
அதுதான் பனங்கிழங்கா? ம். நீங்கள் கூட இதில் உங்கள் வீட்டில் இதில் சேர்த்து வைப்பீங்களா? ஒரு ட்ரம்மில் ஃபுல்லாக கூடையில் எடுத்துகிட்டு வருவீங்களா? அது
நான் ரம்மில் சேர்த்து வச்சேனே.
ஊரில் இருக்கும்போது கூடையில் அள்ளி எடுத்துகிட்டு வராங்களே உங்கள் அம்மா, அது என்ன கிழங்கு?
இதுதான் இந்த கிழங்க காய வைக்கிறது.
alvazhi kizhangu. ஆ, அது காய வைக்கிறதா? ஓகே.
வெட்டி காய வைக்குவாங்க 3-4 நாள்.
ஏன் எதுக்கு?
அது வந்து 6 மாதத்துக்கு இருக்கும்.
ஓ, அதுக்கு சாப்பிட்டுக்கலாமா?
காஞ்சா காஞ்சா அப்புறம் கட் பண்ணி
ஆ ஆ. அப்போ எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாமா 6 மாதத்துல அது? ஓ, இப்படியே வச்சா
இப்படியே வச்சா இன்னைக்கு இதை நேற்று வாங்கினது இன்றைக்கே இவ்வளோ கருப்பாயிடுச்சு. இப்படியே வச்சா இருக்குமா செல்லு?
அந்த மாதிரி காய வச்சா 6 மாதம் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிலாம் யார் அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க? அப்போ சாப்பாடுக்கு பதிலாக அதுதானா? அது கிழங்கு தானே அப்போ உங்களுக்கு அப்போல்லாம்?
ம்
ஏன்னா 6 மாதம்னா அப்போ வேணும் சாப்பாடு இல்லாத போது அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம் இல்லை?
ஆமாடா, வேக வைக்கணும். அதை ரெண்டாவது காய வச்சு திருப்பி அதை ஊற வச்சு வேக வைக்கணும்.
ம் ம். ஓகே.
காஞ்ச கிழங்கு அப்படியே யாராவது சாப்பிடுவாங்களா?
சரி, இப்போ சாப்பிட்ற கிழங்குலாம் அப்போ சாப்பிட்ற கிழங்கு எது உங்களுக்கு நல்லா இருக்குது? ஆ,
எங்கள் ஊர் கிழங்கு தான் நல்லாயிருக்கும்.
எங்கள் ஊருக்கு உங்கள் ஊர் கிழங்கு தான். இங்கே ஏங்க என்னாச்சு? இங்கே கிழங்கு என்ன ஆகுது? ரஃபாக இருக்கா?
இது இந்த சீசனுக்கு தான் வேகும், அடுத்த சீசனுக்கு வேகாது.
ஆ அங்கே
செதுக்கு செதுக்குன்னு இருக்குது.
ஊரில் இருக்கிறது
எல்லா கிழங்கும் அப்படி தான்டா. அது இந்த ஜனவரி பிப்ரவரியில் பிடுங்குற கிழங்கு தான்டா நல்லா வேகும், அப்புறமா வேகாது.
அப்படி. ஆ
கிழங்கு பயிர் இடுறவங்களை கேட்குறத விட்டுட்டு என்ன கேட்டுட்டு கிடக்குற? ஆ சொல்லு, நீயே சொல்லு, நீயே நியாயமாக பேசுறியா? வேணுமாடா செந்தில்? ஆல்வெளி வேணுமா? அது கிழங்கு, இது பஜ்ஜி வேணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம், நாளைக்கு வாங்க சொல்லலாம்.
பஜ்ஜி வேண்டாம் பஜ்ஜி.
சரி நாளைக்கு வாங்கலை, நான் கிழங்கு வெட்டிட்டேன். ம், நாளைக்கு இருந்தால் இது ரொம்ப சேர பிடிச்சும்.
கிழங்கு வந்துட்டு இருக்கு. உள்ள போடல. சரி, நான் குழம்பு இப்போ என்ன வச்சுங்க? கிழங்கு வேக வச்சுங்க.
கிழங்கு ஃபஸ்ட்டு கொதித்த உடனே தண்ணி வடித்து கீழே ஊற்றிருக்கு. ரெண்டாவது திருப்பி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம். இனி அதை தாளிக்க போகிறோம். அவ்வளோதான் வேலை.
இப்படி இதெல்லாம் வச்சா தேங்காய் இதெல்லாம் போட்டால் நல்லா இருக்குமா?
இதில் போட்டால் நல்லா இருக்குமோ?
இதெல்லாம் போட்டும் சாப்பிட்லாம், வெறுமை உப்பு போட்டும் சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு உப்பு மிளகாத்தூள், உப்பும் மிளகாத்தூளும் போட்டு இது பண்ணி இதை மாதிரி பண்ணி வச்சு தொட்டு சாப்பிட்லாம்.
அப்படியே சாப்பிட்லாம். வயிற்று கலக்கிறதுக்கு, வயிற்று கலக்கிறதுக்கு.
அவ்வளோதான். ஆ, வயிற்ற கலக்கம்.
மிளகா சாப்பிட்டா எவ்வளோ மிளகா சாப்பிட்றது? கிழங்கு ரெடி. என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க பின்னாடி, எருமாடு வயசாகுது இப்போவே சமையல் கற்றுறது வந்துட்டு. சமையலை கற்றுக்கிறதுக்கு வயசு என்ன இருக்கு? எப்போ தோணுதோ அப்போ பண்ணி கற்றுக்க வேண்டியது தான். சில பேருக்கு 20 நடக்கும், சில பேர் 40 நடக்கும், சில பேருக்கு 60 நடக்கும். எது எப்போ நடந்தானா நடக்குதா இல்லையா?
எனக்கு ஒன்றும் முடியல.
இல்லை
எதனை சொன்னா கோபம் வரும்.
சொல்லாதீங்க. அப்போ
எனக்கு கோபம் வரும் நீ பண்றதை பார்த்து.
அது நம்மளோட ஃபேஸ் அந்த மாதிரி, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு இல்லத்தரசி இப்படி சவுண்டோட எடுத்து வைக்கலாமா? டம்மு டிம்முன்னு.
சரி நீ போ, நான் டீ கலக்கி எடுத்துட்டு வரேன் போ.
அவ்வளோ முடிஞ்சிச்சா? ஆ ஓகே, தின்ற வேலை தானா?
இனி இதுல என்ன இருக்கு? நீ தின்ற வேலை தான், நீ தின்னு.
ஓகே ஓகே. ஒரு வீடியோ எடுக்கிறதுல படுற பாடு இருக்கு,
ஒரு பாடு உண்டு.
ஒரு பாடு உண்டு. யா
ஏன்னா எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத இடத்துல நாங்கள் வீடியோ எடுத்து கொடுத்து என்ன பண்ண போறாங்க?
மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ, அதுதானே.
ஒரு ரகுன்றவன் எவ்வளோ
ஏதோ ஒரு 50,000 கையில் கொடுத்துட்டுமா எனக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிறவங்க சமைக்கிறது 50,000 கையில் கொடுக்கணும்.
சமைக்கிறதெல்லாம் யூடியூப்ல ப்ரொஃபஷனலாக ஒழுங்காக போடுறவனுக்கே வருமானம் வர்றதில்ல. ஏடா கூடமாக போடுறோம், ஆனால் போடுறோம்.
இன்னும் ஒரு மாதம் அடுத்தது வாண்டு வந்துடும். அவர் தான் வீடியோவில் இருக்க போறாரு.
இது அப்பாட்ட வை சரிம்மா, இது அப்பாட்ட வை.
ஆ மம்மி, இன்னும் ஒரு மாதம் அதுக்கு அவர் வந்துட போறாரு. அவர் தான் வீடியோ எடுக்க போறாரு. ஹீரோ அவர் தான் அம்மா.
பிள்ளைய உங்ககிட்ட சேர விட்டா சரி.
நான் அவனை எப்படி ஆக்குற பாருங்க. மம்மி
இந்த உனக்கு
இவ்வளோவா? ஏன் இவ்வளோ?
தின்னு தின்னு.
ஆ
அங்கதான் போதே பேரண்ட்ஸ் ஜாலியா இருப்பாங்க. இங்க புள்ளைய அமைதியா இருப்பாங்க பைத்தியக்காரன்.
என்னத்த சொல்றது? பா, ஆவி பறக்க சுட சுட பஜ்ஜி தான் பார்த்துருப்பீங்க. சண்டே அதுவும் alvazhi kizhangu. என்ன சொல்லுங்க, புரியல.
பீஸா பக்கரில் போய் விழுறவங்க, பஜ்ஜியில் விழுறவங்க, இதில் போய் விழுங்க.
ஆமாம், இது யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. அது ஆல்ரெடி செஞ்சு தர வச்சிருக்கீங்க. பீஸா பர்கர் அது ஈஸி. இப்போலாம் யாருமே வீட்டில் சமைக்கிறாங்க. அதெல்லாம் உங்கள் காலத்தோட போச்சு, சரிங்களா? இப்போலாம் வீட்டில் சமைக்கவும் தயாராக இல்லை, வீட்டில் சாப்பிடவும் யாரும் தயாராக கிடையாது. ரோட்டுக்கடையில் போய் பாருங்கள், பேச்சுலரோட ஃபேமிலிஸ் தான் இப்போலாம் நிறைய இருக்காங்க. அதுவும் சண்டே காலைல பாருங்கள், ஃபேமிலிஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. பேச்சுலர்ஸ் கூட கம்மி தான் இப்போலாம். அவங்களே வீட்டில் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றாங்க.